பகுதி பணம் கொடுக்க மாட்டோம், பயந்து நாங்கள் நடுக்க மாட்டோம்.
பகுதி பணம் கொடுக்க மாட்டோம், பயந்து நாங்க நடக்க மாட்டோம்.
கப்ப பணம் கொடுக்க மாட்டோம், கையை கட்டி நிக்க மாட்டோம்.
கப்ப பணம் கொடுக்க மாட்டோம், கையை கட்டி நிக்க மாட்டோம்.
கிஸ்தி பணம் கொடுக்க மாட்டோம், கீழ்பணிந்தும் நடக்க மாட்டோம்.
கிஸ்தி பணம் கொடுக்க மாட்டோம், கீழ்படிந்து நடக்க மாட்டோம்.
வல்லவமோ உண்டு என்றார்,
ஒன்று என்றார்
வர சொல்லுங்கோ சண்டை செய்ய.
வல்லமையோ உண்டு என்றார்
உண்டு என்றார்
வர சொல்லுங்கோ சண்டைக்கு தாயே.
அப்படி 56 தேசத்து சிற்றரசர்களும்
ஆமா. சரி.
அமைச்சரிடம் கூறவே, அந்த மந்திரியோ எங்கே செல்கிறான்?
ஏ மந்திரிமார்களே, ஆமா, எங்க?
அந்த வல்லரக்கனிடம் செல்கிறான்.
சரி.
ஏ மன்னா, அந்த 56 தேச சிற்றரசர்களும் நமக்கு வரி கொடுக்க மாட்டோம் என்று சொல்லிவிட்டார்கள்.
ஏ ஐயா, சரி, நமக்கு கப்ப பணம் தரமாட்டார்களாம்.
அதனால மீறி நீங்க வரியை கேட்டீங்கன்னா போருக்கு வாங்க என்று சொல்கிறார்கள்.
சரி, ஆமா, நம்மள படையெடுத்து வர சொல்றாங்க ஐயா.
ஆமா மந்திரியே.
சரி.
அதாவது நீங்களோ ஒத்தாளா இருக்கீங்க.
ஆமா, ஆமா,
56 தேசத்து சிற்றரசர்கள் எதுக்கணும்னா
அங்க 56 சிற்றரசர்களும் பெரும் ஆட்சியோட இருக்கிறார்கள்.
ஆமா,
நம்மளும் இங்க ஒரு சொறிப்படையும் சாப்பாட்டு படையோட தான் நம்ம இருக்கோம்.
என்ன செய்ய முடியும்?
ஆமா, அவங்களை எதிர்த்து நம்மளால சண்டை போட முடியுமான்னு பாருங்க வல்லரக்கரே என்று சொல்ல.
அந்த வல்லரக்கனும் என்ன நினைக்கிறா தெரியுமா?
சரி, என்ன?
அப்படி 56 தேசத்து சிற்றரசர்களை எதிர்க்க வேண்டும் என்றால் நமக்கோ ஆண்டவனை நினைத்து தவம் இருக்க வேண்டும்.
ஆமா ஐயா. சரி. ம். சரி.
நாமோ ஆண்டவனை நினைத்து தவம் இருந்து அரிய பல வரத்தை வாங்கி
ஆமா ஐயா. ஆமா ஆமா, ஆண்டவனை நினைத்து தவம் இருந்து அரிய பல தவளத்தைகளை வாங்கி கொண்டு சரி,
வரத்தை பெற்றால்தான் 56 தேசத்து சிற்றரசர்களை எதிர்க்க முடியும்.
ஆமா, நாம் எதிர்த்து சண்டை செய்ய முடியும் என்று நினைத்து ஆமா ஆமா ஆமா, ஏ மந்திரிமார்களே, ஆமா,
என்று சொல்லி அந்த வல்லரக்கனோ மந்திரியை அழைத்து, என் மந்திரியே, நானோ ஆண்டவனை நினைத்து தவம் இருக்க போறேன்
நான் பகவானை நினைத்து பாரத்தவம் இருக்க போகிறேன் சரி.
என்று சொல்லி அந்த மன்னரிடத்திலே ஆட்சியை கொடுத்து விட்டு
ஆமா ஆமா, தான் ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியினை மந்திரிகளிடம் ஒப்படைத்து விட்டு
ஆண்டவனை நினைத்து தவம் இருக்க போறான்.
ஆமா, பகவானை நினைத்து தவம் இருக்க போகிறான் வல்லரக்கன்.
அதாவது வல்லரக்கனோ மன்னன்.
சரி. ஆமா, எப்படி இன்னைக்கு அழகா ராஜா அழகப்பன் இருக்கார்ல ராஜ கோலத்துல, அதே மாதிரி மாலையங்கழுத்துமா பொன் பொருளோட இருப்பாரு.
ஒரு மன்னன் எப்படி இருப்பாரு? எப்படி இருப்பாரு? ஆமா ஆமா. அதாவது ஒரு மாலையை போட்டா ராஜகோலம்.
சரி. ஆமா
அது மாதிரி அவனோ மன்னன் ராஜ கோலத்திலே இருப்பான்.
சரி. ஆமா ஐயா. ஆமா,
அப்படி ராஜ அலங்காரத்திலே தவம் இருக்க முடியுமா?
முடியாது முடியாது. சாமி தவத்தை பெற வேண்டுமானால் கடவுளுடைய அருள்.